بسم الله الرحمن الرحيم. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. சூரா யாசினுடைய 48வது வசனம். யாசின் சூராவில் அல்லாஹ் பலதரப்பட்ட விஷயங்களையும் சம்பவங்களையும் சொல்லிக் கொண்டு வருகிறான். அதில் இந்த 48வது ஆயத்தில் சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வயகூலூன மதா ஹாதல் வாது இன் குன்தும் சாதிகீன். அந்த இறை மறுப்பாளர்கள் கேட்கிறார்கள், வாக்களிக்கப்பட்ட அந்த நாள் எப்பொழுது வரும் என்பதாக கேட்கிறான். நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அந்த நாள் எப்போ வரும் என்பதாக எங்களுக்கு தெரிவிங்க, எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த ஆயத்தினுடைய சுருக்கமான கருத்து, இறை மறுப்பாளர்கள் அவர்கள் கேட்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்லி காட்டுகிறான். ஏற்கனவே அல்லாஹும் ரசூலும் ஈமான் கொண்ட ஈமான்தாரிகளும் உலக இறுதி நாள், உலக முடிவு நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அது ஒரு நாள் வந்துவிடும் என்பதை எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறது. உலக முடிவு நாள் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அந்த உலக முடிவு நாள் எவ்வளவு பயங்கரமாக இருக்கும். எல்லோரும் தீர்ப்பு அவரவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த நாள், அந்த நாள் மிகவும் பயமான நாளாக இருக்கும் என்பதாக அவர்களுக்கு சொல்லப்பட்ட அந்த நாளை பற்றி தான் அந்த இறை மறுப்பாளர்கள் இந்த ஆயத்தில் கேட்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அது எப்ப வரும், அது எப்ப ஏற்படும், உலக முடிவு நாள் என்பது எப்பொழுது வரும்? நீங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாக்குறுதி, இந்த உலக நாள் வரும் என்று சொல்ல இந்த வாக்குறுதி அது எப்ப வரும் என்பதாக அவர்கள் கேட்கிறார்கள். உலக முடிவு நாள் என்பது அது அல்லாஹுக்கு சொந்தமானது. அது எப்ப வரும், எந்த நேரத்தில் வரும், யாருக்குமே படைப்புகளுக்கு தெரியாது, படைத்தவனுக்கு மட்டும்தான் தெரியும். உலக முடிவு நாள் என்பது உலகத்தில் அவசியமா, தேவையா, அது தேவை இருக்கிறதா, அதனுடைய வெளிப்பாடு என்ன, எதற்காக வேண்டி அல்லாஹ் உலக முடிவு நாள் என்று சொல்லக்கூடிய கியாம நாளை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்பதாகெல்லாம் நிறைய விளக்கம் என்பது இருக்குது. உலக முடிவு நாள் தான், கியாமத்து நாள் தான் மனிதனுடைய எல்லா நியாயமான தீர்ப்புகளுக்குரிய நாளாக அது இருக்குது. உலகத்துல தீர்ப்புகளோ அல்லது ஜட்ஜ்மெண்டோ அல்லது உலகத்தில் ஏற்படக்கூடிய ஃபைசலாவோ எதுவாக இருந்தாலும் அது சாதகம் பாதகத்தோடு நடக்கும். தீர்ப்புக்காக வேண்டி போனோம் அப்படின்னு சொன்னா அது சாதக பாதகம் நடக்கும், விமர்சனங்கள் உண்டாகும். சில பேர்த்துக்கு இந்த தீர்ப்பு சரியில்லை, இந்த தீர்ப்பு எனக்கு சாதகமாக இல்லை, இது அநியாயமான தீர்ப்பாக இருக்குது என்பதாகவெல்லாம் உலகத்துல பேசப்படும். ஆனால் அல்லாஹ்வுடைய அந்த சன்னிதானத்துல இந்த கியாமத்து நாள்ல அதுக்கு வேலையே கிடையாது. அவரவர்களுடைய செயலேடுகள் அனைத்துமே படம் பிடித்து வைக்கப்பட்டதை போன்று எல்லோருக்கும் காட்டும்படி அது சொல்லப்படும். இன்றைக்கு சர்வசாதாரணமாக வந்துருச்சு. சாட்சி என்கிற பேரில் கேமராக்கள் வந்துருச்சு, அதை படம் பிடிக்கக்கூடிய அந்த கருவிகள் வந்துருச்சு, அதை ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கக்கூடிய கருவிகள் வந்துருச்சு. இன்றைக்கு உலகத்திலேயே தன்னுடைய தவறை சரியான முறையில சுட்டி காட்டுவதற்கும் நிறைய கருவிகள் வந்துவிட்டது. உலகத்தையே படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த ரப்பிடத்துல இது போன்று பல மடங்கு மனிதனுடைய செயல்களை படம் பிடித்து வைத்திருக்கக்கூடிய காட்சிகள் அங்கு இருக்கும். ஆகையினால் தனக்கு சாதகம் பாதகம் என்பதை அங்கு ஒருபோதும் மனிதன் கவலைப்படவும் முடியாது, அந்த மனிதன் நிராசையாகவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நாள் மிகவும் அவசியமானது. அந்த நாள் ஒன்று இருக்குது என்பதாக மனிதன் பயந்தான் என்று சொன்னால் நியாயமான தீர்ப்பு வழங்குவான். மனிதர்கள் மனிதர்களுக்கு மத்தியில நியாயமாக நடந்து கொள்வார்கள். நிச்சயமாக கியாமத்து நாள் ஒன்று உண்டு, அதுக்கு நம்ம பயப்படணும். யாரிடத்திலையும் அநியாயமாக நடந்து கொள்ளக்கூடாது, கடமைகளை செய்யணும் என்கிற ஒரு உணர்வும் அச்சமும் அந்த நாளை பற்றி இருப்பதனாலதான். இல்லைன்னு சொன்னா மறுமையில அந்த நாளையில அல்லாஹ் நம் உலகத்தார்களுக்கு முன்னால், உலகமே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நாளுக்கு முன்னால் நம்மளை அல்லாஹ் கேவலப்படுத்தி விடுவான் என்கிற அச்சத்தை ஊட்டுவதற்கு தான் இந்த கியாமத்து நாள் என்பதை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். நியாய தீர்ப்பு நாள், அதுல எந்த ஒரு சாட்சிகளுடைய பொய் சாட்சிகள் அங்கு வர முடியாது, அல்லது பகரமாக உலகத்தில் இருந்த பொருள்களை பகரப்படுத்த முடியாது, உலகத்தில் வைத்திருந்த காசு பணங்களை கொண்டு அங்கு பகரமாக கொடுக்க முடியாது. அங்கு பகரமாக கொடுப்பதற்கு ஒன்றே ஒன்றுதான், அது நன்மை மட்டும்தான். அந்த நன்மை கொஞ்சம் கொஞ்சமாக காலியாயிடுச்சு அப்படின்னு சொன்னா அந்த மனிதனுடைய நிலைமையும் நரகத்திற்கு போகக்கூடியதாக ஆகிவிடும். ஆகையினால கியாமத்து நாளை நீங்கள் பயந்து கொள் என்பதாக அல்லாஹும் ரசூலும் குரான்ல பல இடங்கள்ல நீங்க பயந்து கொள்ளுங்க, பயந்து கொள்ளுங்க கியாமத்து நாளை அப்படின்னு சொல்லுவதற்கு ஒப்பத்தான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கி சொல்கிறான். அந்த மக்கத்து காபிர்கள், அந்த இறை மறுப்பாளர்கள் கேட்கிறாங்க, அந்த நாள் எப்போ வரும், அப்படிப்பட்ட நாள் எந்த அடையாளம் என்ன, அந்த நாளுடைய எந்த நேரத்துல எந்த காலத்துல அது வரும், எத்தனை வருடங்கள் இருக்குது என்பதாக கேட்கிறாங்க. உண்மையாக அல்லாஹ் வேறொரு இடத்துல சொல்லும் பொழுது எஸ்தாஜிலு பிஹல்லதீன லா யுமினூன பிஹா, அந்த இறை மறுப்பாளர்கள் இதை அவசரப்படுகிறார்கள், ஆனால் அதை அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை. ஈமான் கொள்ளாமல் அந்த நாளை ஏற்றுக்கொள்ளாம அவசரப்படுறாங்க. ஆனா மூமின்கள் அதை ஏற்றுக்கொண்டாங்க, அதுல அவசரம் என்பது கிடையாது. ஆனால் அந்த இறை மறுப்பாளர்கள் ஏற்றுக்கொள்ளல, ஆனால் அவர்கள் அவசரப்படுகிறார்கள் எப்ப வரும் என்பதாக. இன்னொரு பல தப்சீர்கள்ல சொல்லப்படுகிறது, இவர்கள் கேட்பது என்பது அது இல்லை என்பதை மறுப்பதற்கு, இந்த கியாமத்து நாள் இல்லை என்பதை மறுப்பதற்கு தான் அவர்கள் கேள்வி கேட்கிறாங்க. அதை அவர்கள் மறுக்கிறார்கள், அது இல்லவே இல்லை என்பதாக மறுக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், நியாயமான தீர்ப்பு நாள் அங்கு ஒன்று இருக்குது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நியாயமான தீர்ப்பு நாள் என்பது அது மஹ்ஷர் வெளியில அல்லாஹ் கியாமத்து நாள் அதை ஆக்கியிருக்கிறான். அது எல்லோரும் ஒன்று கூடக்கூடிய அந்த நாளாக இருக்குது. எப்ப மௌத்தானார்களோ அவர்கள் எல்லோருமே எழுந்திருத்து நின்று விடுவார்கள். அந்த நாளை அவர்கள் கேட்கிறார்கள், நிச்சயமாக அது வந்துவிடும் என்பதை நீங்கள் அவர்களுக்கு சொல்லுங்கள். கியாமத்து நாளை பற்றி அஞ்சி நடக்கக்கூடிய நல் வாழ்க்கையை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.